நன்னூலின் வழி எழுத்தென்றால் என்ன? மொழிக்கு முதற்காரணமாகிய அணுத்தன்மையான ஒலியே எழுத்தெனப்படும். மொழிக்கு முதற் காரணமாகிய அணுத்தன்மையான ஒலியே எழுத்தெனப்படும். இதனை நன்னூல் 58வது சூத்திரம் மொழி முதற் காரணமாம் அணுத்திரள் ஒலி எழுத்தது முதல் சார்பென இது வகைத்தே. அது எந்த மொழிக்குமே முதல் காரணமாகிய அணுத்தன்மை, அணுத்தன்மை என்பது கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய நுண்ணிய துணிக்கை போன்ற ஒளியே எழுத்து. மொழி முதற் காரணமாம் அணுத்திரள் ஒலி எழுத்தது முதல் சார்பென இரு வகைத்தே. மொழிக்கு முதற் காரணமாகிய அணுத்தன்மையான ஒலியே எழுத்து. இந்த எழுத்தானது முதல் எழுத்து சார்பெழுத்தென இரு வகைப்படும் என்பதை நன்னூல் 58வது சூத்திரம் கூறிச் செல்வதை காணலாம். அதாவது முதலெழுத்து சார்பெழுத்தென எழுத்து இரு வகைப்படுகின்றது. முதலெழுத்து என்னும் போது உயிரும் உடம்புமா 30 முதலே. உயிர் என்பது 12 உயிரெழுத்துக்களையும் உடம்பு என்பது 18 மெய் எழுத்துக்களையும் சேர்ந்து 30 எழுத்துக்கள் முதலெழுத்துக்களாக வரும் என நன்னூல் 59வது சூத்திரம் கூறுகின்றது. உயிரும் உடம்புமா 30 முதலே. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, 30 முதலெழுத்துக்கள். உயிரெழுத்து என்னும் போது மொழிக்கு உயிர் போல அமையும் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் எனப்படும். உயிரெழுத்துக்கள் எண்ணிக்கை 12 ஆகும். இவற்றின் உயிரெழுத்து இரண்டு வகைப்படும். குறில் அல்லது குற்றெழுத்து, நெடில் அல்லது நெட்டெழுத்து. குறில் அல்லது குற்றெழுத்து என்னும் போது குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் அல்லது குற்றெழுத்து எனப்படும். ஆ, இ, உ, ஏ, ஓ. குறில் எழுத்துக்கள் ஒலிப்பதற்கான கால அளவு ஒரு மாத்திரையாகும். அது மாத்திரை என்னும் போது கை நொடி பொழுது அல்லது கண்ணிமை பொழுதை குறிக்கும். எழுத்துக்கள் ஒலிப்பதற்கான கால அளவு மாத்திரை. மாத்திரை என்பது கண்ணிமை பொழுது அல்லது கை நொடி பொழுதை குறிக்கும். குறில் எழுத்துக்கள் ஒலிப்பதற்கான கால அளவு ஒரு மாத்திரை. இதனை நன்னூல் 64வது சூத்திரம் ஆ, இ, உ, ஏ, ஓ இக்குறி லைந்தே. ஆ, இ, உ, ஏ, ஓ இக்குறி லைந்தே. அது குறில் எழுத்துக்கள் 5 என நன்னூல் 64வது சூத்திரம் கூறுகின்றது. நெடில் அல்லது நெட்டெழுத்து என்னும் போது நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில் அல்லது நெட்டெழுத்து எனப்படும். ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏயண்ணா, ஐயண்ணா, ஓவண்ணா, ஔவண்ணா. நெடில் எழுத்துக்கள் ஒலிப்பதற்கான கால அளவு 2 மாத்திரை ஆகும். இனி நன்னூல் 65வது சூத்திரம் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ நெடில். நெடில் எழுத்துக்கள் 7 என்பன நன்னூல் சூத்திரம் 65 விளக்குகின்றது. இவற்றுக்குரிய மாத்திரை 2 மாத்திரை.
நன்றி. எமது Tamil Nimalan யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் உயிர் எழுத்துக்களின் ஒலிப்பு முறை பற்றிய பதிவிலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.